சப்ரகமுவ மாகாண கல்வி வலயத்திலுள்ள முஸ்லிம் பாடசாலைகளுக்கிடையிலான முஸ்லிம் கலாச்சார போட்டி.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
கல்வி அமைச்சின் முஸ்லிம் பாடசாலைகள் அபிவிருத்தி கிளையினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள அகில இலங்கை பாடசாலைகளுக்கிடையிலான முஸ்லிம் கலாச்சார போட்டிகள் மாகாண மட்டத்தில் நடைபெற்று வருகின்றன. சப்ரகமுவ மாகாண கல்வி திணைக்களத்தின் கீழுள்ள முஸ்லிம் பாடசாலைகளுக்கிடையிலான போட்டிகள் கடந்த ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் திகதி புதன்கிழமை குருவிட்டை ஜாகிரா பாடசாலையில் சப்ரகமுவ மாகாண பிரதி கல்வி பணிப்பாளர் திருமதி ஹுஸ்னா சஜான் அவர்களின் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. சப்ரகமுவ மாகாணத்தில் உள்ள இருபத்தி ஐந்து முஸ்லிம் பாடசாலைகளிலிருந்து போட்டியாளர்கள் பங்கு பற்றி முதலிடம் பெற்ற மாணவர்கள் தேசிய மட்ட போட்டிகளுக்கு தகுதி பெற்றுள்ளனர். இப்போட்டிகளின் நடுவர்களாக ரத்னபுரி மாவட்ட உலமாக்கள், ஆசிரியர்கள், ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் என பலர் கலந்து சிறப்பித்தனர். குருவிட்ட ஜாகிரா பாடசாலையின் கௌரவ அதிபர் அஷேக் இமாம் இஹ்சானி, பிரதி அதிபர்களான அஷேக் சுஃபியான் சலீமி, எம் இசட் எம் முக்தார் மற்றும் ஆசிரியர் குழாம், பாடசாலை அபிவிருத்தி சங்கம் மற்றும் பாடசாலை பழைய மாணவர் சங்கம், ஊர் மக்கள் நலன் விரும்பிகள் என அனைவரும் இணைந்து இப்போட்டியை ஏற்பாடு செய்து மிகவும் சிறப்பாகவும் நேர்த்தியாகவும் நடத்தியிருந்தனர். அத்துடன் இலங்கையின் கல்வி வரலாற்றில் முதன் முதலில் முஸ்லிம் கலை கலாச்சாரம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கில் கல்வி அமைச்சின் முஸ்லிம் பாடசாலைகள் கிளையின் பணிப்பாளர் மேஜர் என் டி நசுமுதீன் அவர்களின் உருவாக்கம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கத்தாரில் இருந்து உங்கள் உறவுகளுக்கு விரைவாகவும் பாதுகாப்பாகவும் பொருட்களை கொண்டு செல்ல வேண்டுமா? என்றே உடன் நாடுங்கள் மாஸ் ப்ரோ ஷிப்பிங். கத்தாரில் இருந்தவாறு இந்தியாவுக்கு பொருட்களை அனுப்ப ஒரு கிலோவுக்கு ஆறு ரியாலும், இலங்கை நாட்டிற்கு அனுப்ப ஒரு கிலோவுக்கு பத்து ரியாலும், நேபாள் நாட்டிற்கு அனுப்ப ஒரு கிலோவுக்கு பத்து ரியாலும் கட்டணங்களாக அறவிடப்படும். சேவையில் இலவசமாக உங்கள் இடத்திலிருந்து பொதி செய்து தரப்படும். மாஸ் ப்ரோ ஷிப்பிங் தொடர்புகளுக்கு three one five one six four six eight அல்லது three zero six one three six nine one.